இதில் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய எதிரி தொல்லைகள், நம்ம சில இது செய்வினை கோளாறு, இது போல் நிறைய பிரச்சனைகள்லாம் நம்மக்கிட்ட நிறைய பேர் ஆலோசனை கேட்டிருக்காங்க. அதனால தான் இந்த ஒவ்வொரு வீடியோவாக போடுறது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா முதல் வீடியோவே இது வந்து வராகி அம்மனோட மூல மந்திரமும் அதோட பிரயோக முறை. ஏன்னா அந்த வராகி சித்தியால் வந்து எல்லா எதிரியுமே ஜெயமாகும். வராகி உபாசனை பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த எல்லா காரியமும் கூட அவங்களுக்கு வந்து எதிரி தொல்லை, இந்த செய்வினை, பேய், பிசாசு, பில்லி, சூனி இது எல்லாமே விலகுன்றது ஐயா காலத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ அதோட மூல மந்திரம், எந்திர முறைகளை, இதோட பிரயோக முறைகளை பார்க்கலாம். இதை வந்து சிலர் வந்து ஐயா வந்து அனுபவபூர்வமாக கையாண்ட முறைகள். அதனால் வந்து இதை பற்றி பார்க்கலாம். இது எந்த அளவுக்கு நம்ம மன ஒரு நிலையாகவும் நம்பிக்கையோடு இது பண்ணிட்டு வர சொல்ல 100% உறுதியாக பலன் கிடைக்கும் ஐயா சொல்லியிருக்காரு. இப்போ அதோட இதை பற்றி பார்க்கலாம். முதல்ல தியானம், இதை பற்றி நம்ம பார்க்கணும். வராக முகம் சந்திர கலைமேனியோடு அவங்கள வந்து வர்ணிக்கிறாங்க. கூடிய ரத்ன கிரீடமும் நீலமேனியும் கோடி சூரியனை போன்ற பிரகாசமும் 8 கரங்களும் சங்கு சக்கரமும் கதை கற்கும் சூலம், இது போல் ஒவ்வொரு ஆயுதத்தை பற்றியும் அபயம் வரதம் சர்வ ஆபரணங்களும் பூஜித்த அஷ்ட வைரவர்களும் பூதப்படைகளும் அநேக கோடி சக்தி பரிவாரங்களோட ரத்தனமயமான சிம்மதனத்தில் வீற்றிருக்கும் வராகி தேவியை நாம் தியானம் செய்யணும். இது வந்து மன ஒரு நிலையாக வந்து தியானம் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு நல்ல நாள், அவங்களுக்கு வந்து பட்ச நாளில் வந்து அர்த்த டைம்லேயோ இல்லை வந்து வர பௌர்ணமி அமாவாசை நாள் வந்து தலை குளிச்சுட்டு விடிய காலையில் இதுக்கு பூ பழம் தேங்காய் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு இந்த எந்திரத்தை வந்து செப்பு தகடு இல்லை முடியாதவங்க வந்து ஒரு மரப்பலகையில் கூட வரைஞ்சிட்டு இதை வந்து பிரயோக முறைகளை பண்ணலாம். இதுக்கு வந்து மூல மந்திரங்கள் பார்க்கலாம். இது மேக்ஸிமம் வந்து விடிய காலையில் வந்து தொடர்ச்சியாக ஒரு 40 நாள் பண்ண பண்ண சொல்ல ஒரு அற்புதமாக கை மேலே பலன் கிடைக்கும். இதோட மூல மந்திரம் ஓம் நமோ பகவதி பீம பைரவி நீலாதேவி காலகண்டி கபாலா சூலி தாரணி வா வா கிரீம் உம்பட் சுவாக. இது வந்து 1008 உரு. இதை வந்து 40 நாள் வந்து நம்ம முழுமையாக ஒரு மனதோடு சேர்ந்து இந்த பூஜை முறையை கையாண்ட சொல்ல வந்து இது ஒரு அற்புதமான பலன் அளிக்கும் ஐயா சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எந்திரத்தை செப்பு தகட்டில் வரைந்து அபிஷேகம் செய்து இதுக்கு வந்து நம்ம பூரணமாக பூஜை மரியாதைலாம் செய்து நைவேத்தியம் படையெல்லாம் வந்து இந்த மந்திரத்தை ஜபம் செய்ய சித்தியாகும். இதை வந்து நம்ம வந்து நம்மளுக்கும் அணிஞ்சிக்கலாம், இது வந்து மற்றவங்களும் செய்து கொடுக்கலாம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட ஏவல் பில்லி சூனியம் எல்லாமே விலகுன்னு ஐயா சொல்லியிருக்காரு. இது வந்து எதிரி தொல்லையானது நம்மளை வந்து எல்லா காரியமும் ஜெயமாகும். இது வந்து எல்லாமே செய்து பயன்பெறுங்க. இது வந்து பல குறிப்புகள் ஒன்று ஒன்றா நம்ம வெளியிடணும். நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran. எந்திர முறைகளை நல்லா பாருங்கள்.